Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்குறோன்னா, சர்ம பிரச்சனைகளுக்கு தோல் நோய்க்கெல்லாம் சிறந்த மருந்தாக விளங்கும் குப்பைமேனி இலையை வச்சு குப்பைமேனி சோப்பு தான் தயாரிக்க போகிறோம். அதை எப்படி தயாரிக்கணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, குப்பைமேனி இலையை வந்து பறிச்சிருக்கேன். குப்பைமேனி இலையை பறித்து நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் குப்பைமேனி இலையும் சோப் பேஸ் எல்லாம் ரெடி. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் குப்பைமேனி இலையை அலசி வச்சுருக்கேன். அந்த குப்பைமேனி இலையை வந்து சேர்த்துக்கலாம். இந்த குப்பைமேனி இலையை வந்து நீங்கள் குழம்பு முறையாகவும் பொரியல் முறையாகவும் சாப்பிடலாம். இல்லை ஒரு கஷாய முறையை கூட நீங்கள் சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சும் சாப்பிடலாம். அடுத்தது என்ன பண்ணுறேன்னா, தேவையான அளவு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன் நான். உங்களுக்கு இந்த மஞ்சத்தூள் கூட நீங்கள் ஆலோவேரா ஜெல் வேணும்னா சேர்த்துக்கோங்க. அப்படின்னா கத்தாழை ஜெல் எனக்கு வேணாம், அதனால் நான் சேர்க்கலை. மஞ்சத்தூள் வந்து நான் தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு தண்ணியும் நான் சேர்த்துக்கிறேன். நம்ம சேனல் ஆல்ரெடி குப்பைமேனி நன்மைகள் பற்றி வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் போய் அதையும் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன். நிறைய சோப் தயாரிக்கிற முறை வீடியோஸும் போட்டிருக்கேன், அதையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இப்போ இதை வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இதை நீங்கள் அப்படியே ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபில்ட்ரு பண்ணி இப்போ இதை வந்து நான் ஃபேஸ் பேக்காகவும் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த மீற இதுவை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் சாறு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், எடுத்துருக்கேன். இப்போ நான் ஃபில்ட்ரு பண்ணி இதை எடுத்துக்கிட்டேன். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயும் நான் எடுத்து அளவு வச்சுருக்கேன் தேவையான அளவு. அப்புறம் பார்த்திங்கன்னா மீஷோவில் ஆர்டர் பண்ணி வச்சுருந்தேன் சோப் பேஸ். இந்த வீடியோ உங்களுக்கு நான் அன்பாக்சிங் வீடியோவும் போட்டிருப்பேன். சோப் பேஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் தேவையான எடுத்து கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் அப்படி முழுசாக போட்டாலும் கரையும், ஆனால் எனக்கு அதை விட கட் பண்ணி போட்டு நீங்கள் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. அதனால் நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். உங்களுக்கு இந்த கிளிசரின் கிடைக்கலன்னா நீங்கள் சாதாரண மல்லிகை கடையில் விற்கிற சோப்பு, கண்ணாடி போல் இருக்கிற சோப்பை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குப்பைமேனி நன்மைகள் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், அதை மறக்காமல் பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம சேனலில் அதிக சோப்பு வீடியோ, சோப்பு தயாரிக்கிற முறை வீடியோஸ் ஏகப்பட்டது போட்டிருக்கேன். ஆப்ஷன் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். எப்படி கண்ணாடி போல் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். உங்களுக்கு வேறு எதனா சோப்பு தயாரிக்கிற முறை வீடியோ வேணும்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்களும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்ன சோப்பு தயாரிக்கலான்னு.
இந்த அளவுக்கு 2 கப்பில் நான் எடுத்துகிட்ருக்கேன். இங்கே பாருங்க, சோப்பு செய்ய தேவையான பொருட்கள் கிளிசரின் Soap, குப்பைமேனி சாறு, அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய். ஒரு கடாயை, ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு எப்படி இருக்கணும். அதில் வந்து நீங்கள் சுடு தண்ணி வந்து தண்ணி ஊற்றி சுடு தண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கலாம். நான் தண்ணி வந்து சூடு பண்ணிட்டேன். இப்போ அதில் வந்து கிளிசரின் கண்ணாடி இதை போட்டுக்கிறேன். சோப்பை போட்டு இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உருக உருக பார்த்தீங்களா, உருகிட்டே வருது. பாருங்கள், நல்லா உருகிருச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ கேஸ் ஆஃப் பண்ணி போகிறேன். ஏன்னா தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. அந்த ஹீட்லேயே வந்து சோப்பு வந்து உருகிடும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். அதில் பாருங்கள், 2 விதமாக பண்ணியிருப்பேன். இந்த இருக்கிறதுலே இந்த மெத்தட் தான் வந்து ரொம்ப ஈஸி, கரெக்டாகவும் வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் பாருங்கள். மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா அந்த சோப்பு வந்து நல்லா கண்ணாடி போல் வந்து உங்களுக்கு இருக்கும். பாருங்களேன், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். நல்லா கண்ணாடி போல் வந்துருச்சு. அந்த தண்ணியை நான் ஆஃப் பண்ணதோடு அவ்வளோதான். அப்படியே அந்த ஹீட்லேயே வந்து நல்லா உருக்கிட்டேன். இப்போ இது வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற நேரத்துக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் எண்ணெயை வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம், இல்லை எண்ணெயே சேர்க்க தேவையில்ல. ஆல்ரெடி இந்த சோப் பேஸில் தேங்காய் எண்ணெய் எல்லாமே சேர்த்து தான் வந்திருக்கு. சரிங்களா? அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்க குப்பைமேனி சாறை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கலரே மாறிடுச்சு பாருங்கள். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த சோப் பேஸை இறக்கி வச்ச உடனே ஒரு 5 நிமிஷம் ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு தான் இது எல்லாமே நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னா சோப்பு வந்து கட்டிக்கிடும். அதை நான் சொல்ல மறந்துட்டேன். ஆற வச்சுட்டு தான் நான் 5 நிமிஷம் கழிச்சு தான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு சோப் மோல்டில் வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயை வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 தான் தேய்ச்சேன். பார்த்தீங்கன்னா அந்த சோப் மோல்டு 5 வந்துருச்சு அந்த சோப்பு. இதுவும் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இப்போ பாருங்கள், அந்த சோப் பேஸ் வந்து நல்லா ஆற வச்சு தான் நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ஆற வைக்காமல் அப்படியே அந்த இறக்குன சூட்லேயே கொதிக்க கொதிக்க நீங்கள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிங்களா கட்டியாகவும் ஆயிருக்கும், திரி திரி ஆயிருக்கும். அப்படியே நீங்கள் இந்த மோல்டில் ஊற்றுனீங்கன்னா மோல்டு வந்து ஓட்டையாகிடும். சரும பிரச்சனைகளுக்கு, தோல் நோய் சம்மந்தமான நோய்களுக்கெல்லாம் சிறந்த மருந்தாக விளங்கும் இது. இந்த குப்பை மீன் வந்து கஷாய முறையிலையோ அல்லது குழம்பு முறையிலையோ பொரியல் முறையிலையோ நீங்கள் சாப்பிடலாம். நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஃபஸ்ட்டு இதில் ரெண்டுத்துலேயும் நிறைய வந்து குப்பை மீன் சாறை வந்து நான் ஊற்றிட்டேன். ஆனால் அது ரெண்டு இதுலேயும் எடுத்து இதில் மாற்றுக்கிறேன்.
இந்த மோல்டு வந்து லப்பர் மோல்டு, அதனால் நான் எடுக்கல. அப்படியே ஒரு 5 நிமிஷம் வந்து வச்சுட்டேன். கொஞ்சம் கட்டி ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலான்னு. நல்லா கட்டி ஆகிடுச்சு. நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஊற்றுறப்ப மேலே தெளிச்சுட்டு அதை வந்து கழிச்சு எடுக்க முடியல. இப்போ இந்த Soap பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போயே இந்த Soap பேஸை வந்து நீங்கள் நான் உங்களுக்கு நாளைக்கு எடுத்து காமிக்கிறேன். இது நீங்கள் நான் வந்து இதை வெளியே தான் வைக்கிறேன். இந்த வாட்டி உங்களுக்கு வேணும் உடனே வேணால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நான் இதை வெளியே வச்சுட்டு உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். நேற்று மார்னிங் ரெடி பண்ணேன், இன்றைக்கி ஈவினிங் தான் நான் எடுத்துருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். Soap பேஸ் வந்து நல்லா ரெடியாக இருக்குது. குப்பைமேனி சோப்பு வந்து நல்லா ரெடியாக இருக்குது. உங்களுக்கு காமிக்கிற போல தேங்காய் எண்ணெய் தடை வந்து அப்படியே இருக்குது. இந்த மோல்டில் இருக்க அச்சு எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்களேன். இதை வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணியும் நான் காமிக்கிறேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். இந்த மாதிரி சோப்பு செய்கிற முறைய வீடியோ வேணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நான் Soap தயாரிக்க முடிய வீடியோ நிறைய போட்டிருப்பேன். இதில் கொஞ்சம் இந்த வாட்டி நான் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் ஒரு 2 சோப்பு தான் தயாரிக்கலாம்னு பார்த்தா ஒரு 5 சோப்பெல்லாம் வந்திருக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 5 விதமான சோப்பு இருக்குது. இதில் வந்து நான் ஒன்று எடுத்து வந்து உங்களுக்கு நான் யூஸ் பண்ணி காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து வாஷ் பண்ணி காமிச்சிட்றேன் எப்படி இருக்குன்னு, நுரை எப்படி வருதுன்னு பாருங்கள். உங்கள் கண் முன்னாடி தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். எனக்கு நுரை உங்களுக்கு தெரியுதா தெரியல, வெள்ளை வெள்ளையான வருது பாருங்கள். நுரை இப்போ வருது பாருங்கள். நுரை தெரியுதா? நல்லா தான் நுரை வருது. இந்த அளவுக்கு நுரை இருந்தாலே போதும். இதே போல் வீடியோ வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அடுத்து என்ன Soap தயாரிக்கலாம் சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, இப்போ அதே சோப்புங்களை எடுத்து நான் மோல்டுலேயே வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன், ரேப்பிங் ரோல் இல்லை ஒரு டப்பாவில் போட்டு நான் வந்து எடுத்து வச்சுக்க போகிறேன், நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ இதை ஒன்று வந்து என் ஃபேஸில் வந்து உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் வாட்டி பார்க்குறோன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நல்லா தான் அப்ளை பண்ணியிருக்கேன். நான் இதை தொடர்ந்து ஒரு 2 நாள் யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு நல்ல ஒரு எஃபர்ட் வந்து காமிச்சிருக்கு, நல்ல ஒரு பலன் வந்து கிடைச்சிருக்கு. அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். Okay friends, bye.